கூட்டணியிலே அதிக முரண்பாடு இருக்கிற கூட்டணி எது என்கிற கேள்வியை வைத்து விவாதம் நடத்தப்படுகிறது. எனக்கு மரியாதைக்குரிய என்னுடைய இதய நேசிப்பிற்குரிய நண்பர் ராஜீவ்காந்தி அவர்கள், அவர் பேசுகிற போது பெரியார் இல்லை என்றால், தமிழ்நாடு மட்டும் வழிகாட்டவில்லை என்றால், பீகார் குஜராத்தை நோக்கி நாங்கள் போகவில்லை, அமெரிக்காவை நோக்கி போகிறோம் என்றெல்லாம் சொன்னார். தமிழ்நாடு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, இந்தியாவிலேயே மிகப்பெரிய இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. அப்படி ஒரு நிலைக்கு தமிழ்நாடு வந்ததற்கு காரணம் அதிக காலம் தமிழ்நாட்டை ஆண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த உயரத்திலே வந்து நிற்கிறோம் என்றால் அதிக காலம் ஆண்டவர்கள் நாங்கள். இப்ப பிரச்சனை என்னன்னா, கூட்டணியிலே எது முரண்பாடு மிக்க கூட்டணி? கிமு கிபி என்கிற பிரச்சாரம் பிரச்சனையும் வந்தது. நான் கிபிக்கே வருகிறேன். மரியாதைக்குரிய அண்ணன் ஷானவாஸ் அவர்கள் கூட சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பேச முடியுமா? அவ்வளவு தூரம் வேண்டாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பேசுகிறேன். மரியாதைக்குரிய மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்கள் இந்த கூட்டணியிலே ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டெல்லிக்கு போனார், பாராளுமன்றத்தின் முன்னால் நின்றார், செய்தியாளர்கள் அவர்களை பேட்டி எடுத்தார்கள். இன்றைக்கும் வலைதளத்திலே அந்த காணொலி இருக்கிறது. அவர் பேசினார், இனப்படுகொலைக்கு, ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு காரணமான கட்சி காங்கிரஸ் கட்சி. நான் ஒரு நாளும் காங்கிரசின் தயவோடு பாராளுமன்றத்தை மிதித்ததில்லை, பிஜேபியின் ஆதரவோடு கூட வந்திருக்கிறேனே ஒழிய, note this point your honour, பிஜேபியினுடைய ஆதரவோடு கூட வந்திருக்கிறேனே ஒழிய காங்கிரசின் ஆதரவோடு வந்ததில்லை என்று கிபிக்கும் ரொம்ப தள்ளித்தான் பேசினார். கூட்டணியிலே முரண்பாடே இல்லை. மரியாதைக்குரிய அண்ணன் ஷானவாஸ் குறிப்பிட்டு சொன்னார், பாரதிய ஜனதா கட்சி போகிற இடமெல்லாம் மற்ற கட்சிகளை சாப்பிட்டு விடுகிறது. ஒரு பிரச்சாரம் நீங்கள் வைக்கிறீர்கள், அது ஒரு விவாத பொருளாக எப்பொழுதுமே நீங்கள் பேசுகிறீர்கள். நான் அவருக்கு அன்போடு நினைவுபடுத்த விரும்புகிறேன், தமிழ்நாட்டிலே மன்னராட்சி நடக்கிறது, இது மக்களாட்சி இல்லை, வாரிசு அரசியல் நடக்கிறது என்று அதிமுக காரன் நான் சொன்னால் பரவாயில்லை, சொன்னவர்கள் யார் தெரியுமா? இதோ போன ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் சொன்னது. சொன்னவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். நான்
இருந்தேன்னு சொல்லுங்க, பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லுங்க. இல்ல இருந்த, அப்ப இருந்தேன்.
அப்போ அப்போது சரி சாரி பாஸ்ட் டென்ஸ்லயே சொல்லிடுவோம். அப்போது அப்போது துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரை மாற்றியவர் யார் தெரியுமா? அண்ணன் ஷானவாஸ் அவர்களே, எந்த கட்சியை யார் சாப்பிடுகிறார்கள் என்பதை இப்பொழுது யோசித்து பார்க்கிறீர்களா? பாரதிய ஜனதா வந்தா நான் சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களினுடைய உழைப்பாலும் ரத்தத்தாலும் வேர்வையாலும் கட்டப்பட்ட இயக்கம். அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஒரு செய்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புற செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் நடைபெறுகிற போது என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர் ராஜீவ்காந்தி அவர்களும் சரி, அண்ணன் ஷானவாஸ் அவர்களும் சரி, மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில்வேல் அவர்களும் சரி, இவர்கள் எல்லாம் பேசியது என்ன?